இன்றைக்கி செம்மன்குட்டை என்னோடய இன்னொரு ஃபார்ம் வந்து chivada வில் மங்களம் ரோட்டில் இருக்குது. அது ஒரு 3 ஏக்கரு. அதை க்ளீன் பண்ண வந்திருக்கோம். இங்கே மகாகனி மரம் நட்டிருக்கேன் பாருங்கள், ஒரு 500 மரம் நட்டிருக்கேன். அதெல்லாம் நல்லா வளர்ந்துருக்குது. ஒரு 4 பொம்பளைங்க ஒரு 3 ஆம்பளைங்கெல்லாம் கழனி பூமியை வந்து சுத்தம் பண்ணிகிட்ருக்காங்க.
தொட்டி மாதிரி கட்டிட்டு இங்கே கேட் வச்சுட்டு இதில் போல் போட்டு மேலே
ஃபுல்லாக மகாகனி போட்டிருக்கோம். அந்தாண்ட சைடில் கரும்பு. இந்த பூமி இன்னொரு ஒரு 1.5 ஏக்கர் பூமி இருக்குது. இதில் வந்து சவுக்கு மரம் போடலான்னு இருக்கோம்.
வேணும்னா சைடில் ஜாலி வேணும்னா
பொம்பளைங்க வந்து வேலை செய்கிறாங்க. 2-3 நாளாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. இன்னும் 2 பேர் வரேன்னு சொல்லி சொன்னார். ஏம்மா?
என்ன எனக்கு தெரியாது, நான் இன்னைக்கு தான் வந்தேன்.
ஆ, அப்படியா?
கூப்பிட்டாங்க.
நம்ம கொஞ்சம் ரூம் இவ்வளோ வருஷமாக இருக்குது.